அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற நிறம் மாறும் உலகில் படத்தோட விமர்சனம். இந்த நிறம் மாறும் உலகில் படம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு தனித்தனி கதைகளை ஒரே தொகுப்பா கொண்டு வந்திருக்கிற படம் தான். இதை தொகுத்து கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யோகி பாபும் லவ்லி சந்திரசேகரும். லவ்லி சந்திரசேகர் உங்களுக்கு தெரியும், நம்ம விஜய் சந்திரசேகர் அவங்களுடைய மகள். விஜய் சந்திரசேகர் சரிதாவுடைய சிஸ்டர். நிறைய படங்கள்ல அம்மா, அக்கா, ஏன் கதாநாயகியாகவும் முன்னாடி நடிச்சிருக்கிறாங்க. அந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் இயக்கிய பல படங்கள்ல, அதாவது ஒரு நான்கு ஐந்து படங்கள் அவங்க இயக்கியிருக்காங்கன்னா அதில் ரெண்டு மூணு படத்துல நம்ம விஜய் சந்திரசேகர் தான் கதையின் நாயகியா நடிச்சிருப்பாங்க. அவங்களும் இந்த படத்துல லவ்லின் சந்திரசேகருக்கு அம்மாவாவே, படத்துலையும் அவங்க தான் அம்மா, நிஜத்துலையும் அவங்க தான் அம்மா வர்றாங்க. அம்மா கிட்ட கோச்சு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா கிட்ட கோச்சுக்கிட்டு பிறந்த நாள் அன்னைக்கு பொண்ணை அடிச்சிருவாங்க. ஆண் நண்பர்களோட அப்படி இப்படி டான்ஸு, பாட்டு, கூத்து, கேக்கு வெட்டுதல் வைபவம்னு இருக்கான்னு சொல்லிட்டு அடிச்சிருவாங்க. அதனால் ஹைதராபாத்துக்கு அம்மாட்ட வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்பி போகிற விஜய் சந்திரசேகர் கண்ணீரும் கம்பளமா போகிறத பார்த்துட்டு டிடிஆர் நம்ம யோகி பாபு என்னம்மா அவன் பிரச்சனைன்னு கேட்டு, அம்மாவோட பிரச்சனை அப்படின்னா உலகத்தில் வந்து நிறமாறும் உலகில் வந்து மாறாத அன்பை தர்ற ஒரே கேரக்டர் அம்மா தான். அப்படிப்பட்ட அம்மாவை வந்து பகைச்சிக்காத, அவங்களோட பிரச்சனை பிணக்கு வச்சுக்காத அப்படிங்கிறதுக்காக நம்ம லவ்லின் சந்திரசேகருக்கு ஒரு நாலு கதைகளை சொல்லுவார். பார்த்தீங்கன்னா மும்பையில் பெரிய டான் அவர் தான் அப்துல் மாலிக், நம்ம நட்டி நடராஜ். அவர் வந்தாரங்குடி தமிழ்நாட்டிலேருந்து மும்பைக்கு போன ஒரு தாதா. அங்கே போய் தாதாவானவர் சின்ன வயசுல. ஏன் தாதா வர்றாருன்னா அவங்க அம்மாவை வந்து காமபுரம் ஏரியாவில் தன் காம இச்சைக்காக பிள்ளைய தூக்கி வெளியில போட்டு அந்த இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்கிற லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, ஸோ ஒருத்தன் அனுபவிக்கிறான், அந்த போலீஸ்காரனை போட்டு தள்ளுறாரு நட்டி நடராஜ். அது முதல் குழந்தையா, அதாவது சிறுவராக இருக்கும்போது. அவங்க பெரியவரானோன்னா மும்பை நிழலுலக தாதாவுக்கு முன்னாடி இவர் தனி ராஜாங்கம் நடத்தி அவங்க எல்லாரையும் டம்மி பண்றாரு. இதில் கடுப்பாகிற சுரேஷ் மேனன் அவரை தீர்த்து கட்ட சமயம் பார்க்குறாரு. அப்போது தமிழ்நாட்டிலேருந்து அங்கே ஓடி போகிற ஒரு காதல் ஜோடி, ஆடுகளம் நரேன் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பொண்ணோட ஓடி போறாரு, வாய் பேச முடியாத பொண்ணு அந்த பெண். அந்த பொண்ணோட ஓடி போகிற அந்த தம்பியை வந்து இவரை குத்துற அசைன்மெண்ட்டு. இவர் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட இருப்பார். என்னடா காமபுரம் ஏரியாவில் அம்மாவை ப பறி கொடுத்தவருக்கு காமபுரம் ஏரியாவில் என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க கதை. இவனுடைய காதலே அவரோட இருக்கும். இவன் அவரை குத்த போவான், பின்னாடியே வில்லன் கோஷ்டியும் வரும். இவர் ஏன் அங்கே கதறாரு, என்ன நடக்குது, ரெண்டு வில்லனும் செத்து போயிடுவாங்க. அதன் பிறகு அந்த பையன் கையில் துப்பாக்கியை கொடுத்துட்டு நட்டி நடராஜன் செத்து போன பிறகு என்ன நடக்குது ஏது. ஆனால் அது நமக்கு கதை இல்லை. நட்டி நடராஜ் அவங்க அம்மா தாசியா காமபுரம் ஏரியாவில் இருந்த அம்மா மீது வச்சிருந்த பாசம்தான் கதை அப்படின்னு யோகி பாபு ஒரு குட்டி கதை சொல்லுவார். அடுத்து இன்னொரு கதை சொல்லுவார். பாரதி ராஜாவும் வடிவுக்கரசியும் காதலர்களா இருப்பாங்க. அதாவது சின்ன வயசுல அவங்களுக்கு வேற ரூபம். அது பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கோழி பண்ண செல்லதுரை படத்தில் நடித்தவர் சின்ன வயசு பாரதி ராஜாவும் வடிவுக்கரசிக்கு குழந்தைன்ற ஒரு கேரக்டரு அந்த பெண்மணி. அது யாருன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அவங்க காதல், அவங்க வளர்ந்து விவசாய நிலத்துல உழுது பயிர் செய்து பிள்ளைங்களை வளர்த்து படிக்க வச்சு அனுப்புனா ரெண்டு பிள்ளைங்களும் பேரண்ட்ஸை வந்து இங்கே தனியாக விட்டுட்டு காசு அனுப்ப போட்டி போட்டுட்ருக்கோம். இதில் வடிவுக்கரசிக்கு வேற உடம்பு முடியாமல் போயிடும். அந்த மருத்துவ செலவுலேயே சாப்பாட்டுக்கு காசு இல்லாமல் அப்பப்போ பிள்ளைங்களை எதிர்பார்த்துருப்பார் பாரதி ராஜா. அந்த கதையோட கிளைமாக்ஸில் பிள்ளைங்க கடைசியில் அப்பாவையும் அம்மாவையும் எப்போ வந்து பார்த்துச்சு, மருமக கொடுமை, இதெல்லாம் கலந்து கட்டி ஒரு கதை சொல்லி இதுலேயும் தாயை நேசிக்காதவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத சொல்லுவார் யோகி பாபு. இந்த ரெண்டு கதையும் கேட்டுட்டு இன்னும் ரெண்டு கதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் அந்த பொண்ணு. இப்போ ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட திருப்பி தமிழ்நாடை நோக்கி வந்துடும். உடனடியாக நீ வீட்டுக்கு போமா, நான் டியூட்டி முடிஞ்சு எனக்கு அம்மாவா பிறந்திருக்க என் பொண்ணை பார்க்க போறேங்கிற லெவலில் சொல்லுவார் யோகி பாபு. இன்னும் ரெண்டு கதை சொல்லுங்களேன் டிடிஆர் அங்கிள்ங்கிற ரேஞ்சில் இந்த பொண்ணு கேட்கும் லவ்லின் சந்திரசேகர். ஸோ இன்னும் ரெண்டு கதை சொல்லுவார். அதில் ஒன்றில் ரியோராஜ் ஹீரோ, இன்னொன்றில் நம்ம டான்ஸ் மாஸ்டர் சாண்டி ஹீரோ. ஆனால் எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து பாதித்தது நட்டி நடராஜோட கதை. பாரதி ராஜா வடிவுக்கரசியில் கூட சோகத்தை ஒரேடியாக பூஞ்சிட்டாங்க, அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ரியோராஜ் கதையிலையும் ஒரு மீனவ குடும்பத்திலேருந்து அவங்க தாய் கஷ்டப்பட்டு, அதாவது ஃபிஷர் உமனாக இருந்து அவங்க கஷ்டப்பட்டு தான் பிள்ளைய வந்து கலெக்டருக்கு படிக்க வைப்பாங்க. தன்னுடைய வியாதியை மறைத்து அந்த புள்ள அம்மாவுக்கு கைமாற என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது. அதில் நம்ம விக்னேஷ்காந்த் ரியாராஜோட நண்பராக வருவார். சில சீன்ஸில் அவர் அப்பா ரேஞ்சுக்கு தெரிவார் அவருக்கு. அது வேற, அது தனி கதை, அதுதான் விமர்சனம் உண்மையா. அந்த அம்மாவை வந்து தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய் என்கிட்ட வந்து மூணு மாசமாச்சு மறைச்சிட்டாருன்னா ஒரு சோகத்தை புழிவாங்க அதுலேயும். அடுத்து சாண்டி மாஸ்டர் வந்து நல்ல வேளை ஒரு குறுங்கதையில் அவரை கதாநாயகராக போட்டாங்க. பெருங்கதைக்கெல்லாம் மனுஷன் தாங்க மாட்டார், ஒரேடியாக நடிக்கிறாரு சாண்டி மாஸ்டர். டான்ஸ்ல நீங்க வல்லவராக இருக்கலாம், நடிப்புல இன்னும் கொஞ்சம் ஏதாவது கூத்துப்பட்டுற மாதிரி இடங்களுக்கு போய் தேர்ந்துட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் வந்து படத்தில் வந்து துளசி அம்மாவை வந்து ஒரே நாளில் தாயாக ஏற்றுக்கிறீங்க, எங்களால் உங்களை ஹீரோவாக ஏற்றுக்க முடியல, அதை சொல்லி தான் ஆகணும். ஸோ தனக்கு ஒரு அம்மா கிடைச்சது, ரெண்டு பேருமே ஆதரவற்றோர், அம்மா கிடைச்சது, அதனால காதலியை இழக்கிறார் சாண்டி மாஸ்டர். ஏன் இழக்கிறாரு, எப்படி இழக்கிறாரு, இதுதான் இந்த நாலு கதையும் சொல்லி அம்மா பாசத்தை வந்து நம்ம லவ்லின் சந்திரசேகருக்கு வலியுறுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைப்பாரு யோகி பாபு. இந்த கதையெல்லாம் நான் சொல்ற மாதிரி சுவாரஸ்யமா இந்த படத்துல சொல்லப்பட்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவல்ல இருந்திருக்கும். நமக்கு நட்டி நடராஜ் கதையில இருக்கிற சுவாரஸ்யம், அதாவது இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் கதை, அடுத்தடுத்த கதைகள்லாம் அப்படியே கம்மியாயிட்டே வந்ததுல இந்த படம் வந்து ஓகே அந்த லெவல்ல தான் இருக்குது. ஆமா, நிறம் மாறும் உலகில் நிறம் மாறாமல் இருப்பது தாய் அன்பு மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்குது இந்த படம். இந்த படத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாரதி ராஜா, நட்டி, ரியோராஜ், சாண்டி, யோகி பாபு, வடிவுக்கரசி, துளசி, ஆதிரா அவங்க தான் வந்து அந்த பரிமளங்கிற கேரக்டர்ல வருவாங்க. கனிகா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபைவ் ஸ்டார் கனிகா வந்து நட்டி நடராஜ் அம்மாவா அந்த காமாபுரா ஏரியாவில் குடியிருக்கிறவங்களா வருவாங்க. லவ்லின் சந்திரசேகர் அப்படிங்கிற கேரக்டர்ல அவங்கள வச்சுதான் இந்த நாலு கதையும் சொல்லப்படும் யோகி பாபுவால. அதே மாதிரி ரிஷிகா ரிஷிகாந்த் கண்ணன்கிற கேரக்டர்ல வராரு. அது மாதிரி ஏகன், விக்னேஷ்காந்த். அதே மாதிரி விக்னேஷ்காந்த் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணன்கிற கேரக்டர் தான் அந்த நட்டி நடராஜ்கிட்ட போயிட்டு அந்த நட்டி நடராஜை கொல்ல போய் மனம் திருந்தி வர்றது. அது மாதிரி விக்னேஷ்காந்த் பார்த்தீங்கன்னா ரியோராஜுக்கு நண்பராக இருக்கிறது. காவியா அறிவுமணி அவங்க தான் வந்து மலருங்கிற கேரக்டர்ல வராங்க. விக்னேஷ்காந்த் வந்து பாலாங்கிற கேரக்டர்ல ரியோராஜ் நண்பராக வர்றாரு. ஐரா கிருஷ்ணன் அவங்க வந்து மாஹி கேரக்டர்ல நம்ம சாண்டிக்கு ஜோடியா வராங்க. முல்லை அரசி அவங்க தான் அந்த குழந்தை கேரக்டர்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பாரதி ராஜாவுடைய சிறுவயது காதலி, அதாவது வடிவுக்கரசியோட சிறுவயது ரூபத்தில் வராங்க. அப்புறம் மைம் கோபி, விஜய் சந்திரசேகர், விஜய் சந்திரசேகர் நம்ம லவ்லின் சந்திரசேகரோட அம்மாவாக படத்துலையும் வராங்க. அது மாதிரி ஆடுகளம் நாராயண், சுரேஷ் மேனன், சுரேஷ் மேனன் அந்த இன்னொரு தாதா, நட்டி நடராஜா தீர்த்து கட்டுறதுக்கு வர்ற தாதா, சுரேஷ் சக்கரவர்த்தி இருக்கிறார் படத்துல. மொத்தத்துல இந்த படத்துல இவர்களுடைய சோக நடிப்புலாம் ஒரு கட்டத்துக்கு மேல ஓவர் சோகமானதுதான் சின்ன பலவீனம். ஆனா பிரிட்டோ ஜேபியோட இயக்கத்துல இந்த படம் இந்த மாதிரி ஒரு நாலு கதையை கலந்து கட்டி இருக்கிறதுனால ஒரு ரெண்டு கதை உங்க மனசுக்கு பிடிக்கலாம் அப்படிங்கிறதுனால நீங்களும் போய் பார்க்கலாம். ஆனா மல்லிகா அர்ஜுன், மணிகண்ட ராஜா, இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த படத்துக்கு வந்து டிஓபி. ஒளிப்பதிவுலாம் ஒன்றும் குறை சொல்ற மாதிரி இல்லை. தேவ் பிரகாஷ் ரேகன் அவருடைய மியூசிக் நாலு கதைக்கும் நாலு விதமா இருக்குது. ஸோ அவரையும் குறை சொல்ல முடியாது. தமிழரசனோட படத்தொகுப்பு இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. மொத்தத்தில் இந்த நிறமாறும் உலகில் படம் வந்து ரசிகர்களின் மனம் மாறாமல் பார்த்து கொள்ளும் தாய் அன்பு விஷயத்துல அப்படிங்கிறதுக்கு கேரண்டி சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.